அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவானும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் மீன ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி zoology ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட இங்கே கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய இருபாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்து அதிபதி சுக்கர பகவான் ஸ்தானமான ஏழாம் பாவகல சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இங்க ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்காங்க ஒன்பது மற்றும் பத்தாம் பாவ அதிபதி இணைவு பெற்றாலே தர்ம கர்மாதிபதி யோகம் அப்போ உங்களுக்கு தொழில் வகையில நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆனாலுமே சனி செவ்வாய் இருவரும் அதாவது பகை கிரகங்கள் இருவரும் இணைந்து உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால அந்த சனி பார்க்கறதனால பிடிவாதம் கோபம் ஆக்ரோஷம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் வீரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனாலுமே எதையுமே விவேகத்தோடு செய்யணும் விவேகத்தை கடைப்பிடிக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டத்துல எந்த விஷயமா இருந்தாலுமே வேகத்தை கையாளாம விவேகத்தை கையாள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தர்ம கர்மாதிபதி யோகத்தின் காரணமா இந்த காலகட்டத்தில் தொழில் வகையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வேலையிலையும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நீண்ட காலமா விற்பனை

நல்ல ஒரு ஊக்கத்தை மன வலிமையை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும் பெரியோர்களுடைய ஆசிர்வாதம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளையும் பெரியவங்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே பிடிவாத குணத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து உங்க லக்னத்தையே பார்க்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோ வரலாம் அதே மாதிரி சண்டை சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் விட்டு கொடுக்காத ஒரு மனநிலையும் உண்டு

ஒரு சில நேரங்களில கொடுக்கும் குடும்ப தனவாக்க ஸ்தானத்தை சூரிய பகவான் உங்க ராசி அதிபதி பார்க்கும் காரணத்தினால தனத்தை கையாளக்கூடிய விதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க மூன்றாம் நபர்களை நம்பி யாரை நம்பியும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க யாராவது இவ்ளோ பணம் நீங்க போட்டீங்கன்னா இந்த அளவுக்கு இன்ட்ரஸ்ட் வரும் இவ்ளோ பணம் சம்பாதிக்கலாம் பத்து ரூபாய் போட்டா நூறு திரும்ப எடுக்கலாம் இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்னா யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் முதலீடு பண்ணாதீங்க ஒரு வேலை எங்கேயாவது பணத்தை நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வராமல் நீங்கள் ஏமாறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தனத்தை கையாளும் விதத்துல கூடுதல் கவனம் நிதானம் தேவைப்படும் இந்த சூரியனோட ராகு சேர்க்கை அந்நிய கிரகமான ராகு சேர்க்கை இருக்கும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்கள்லயும் சரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லயும் பிரச்சனைகள் வரும் உங்க தன வருமானம் உங்களுடைய பணம் பொருளாதாரம் அந்நிய நபர்கள் மூலமா கரையலாம் குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் அனுசரித்து நடந்துக்கணும் குடும்பத்துல வேறு ஒரு அந்நிய நபர் தலையீடு காரணமா சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் பிரிவினைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களுடைய தலையிட்ட அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க அதே மாதிரி நீங்களும் மற்றவங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது வாக்குஸ்தானமும் இந்த இரண்டாம் பாவகம் அப்போ வாக்குஸ்தானத்தையும் சூரியன் பார்க்கும் காரணத்தினால அதுவும் ராகு சேர்க்கை பெற்று பார்க்கும் காரணத்தினாலையும் இந்த தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன் போய் எட்டுல நீச்சமாயி மறைஞ்சிருக்கும் காரணத்தினாலையும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க ஒருவேளை வேலை எங்கேயாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாம போகலாம் உங்க பேச்சனால சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்வினை பலன்களோ பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால யோசித்து பேசுங்க நீங்கள் நல்லதாக பேசினாலுமே கூட இந்த காலக்கட்டத்தில் உங்கள் பேச்சை மற்றவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கோ அந்த பேச்சை வச்சு உங்கள் மேலே ஏதாவது வீண் பழி சொல் சொல்கிறதுக்கோ உங்கள் மேலே ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப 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 நிதானம் கவனம் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படும் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்து அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் வலிமையாக சஞ்சாரம் செய்கிறார் அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீதும் அதே மாதிரி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தின் மீதும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தின் மீதும் பதியும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் திடீர் திருமண பாக்கியம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் இதுவரைக்கும் திருமணம் சார்ந்து முடிவெடுக்கிறதுல ஒரு குழப்ப நிலை இருந்தது இல்ல திருமணம் அமையறதுலேயே தடங்கல்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த தடங்கல்கள் எல்லாமே விலகி அந்த குழப்ப நிலை மனசுல இருந்த குழப்ப நிலை விலகி உங்களுக்கு இவங்க தான் லைஃப் பாட்னர்ங்கிறத ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்துல அமையும் திருமண பாக்கியம் கைக்கூடி வரும் இந்த மாத இறுதியில உங்க குழப்பங்கள் மன வலிகள் எல்லாமே தீரும் ஏன்னா கலத்தர காரகனான அந்த சுக்கர பகவானும் இந்த மாதத்துல அஷ்டம உச்சபலத்தோட உச்சமா சிறப்பா அமர்ந்திருக்கார் எட்டா மேடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இங்க உச்சமடஞ்ச சுக்கரனும் நீச்சமடஞ்ச புதனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது இருக்கிறது நீச்சபங்க ராஜ யோகம் அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் யோகத்தையும் உண்டாக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடி வரும் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால எதுவாக இருந்தாலும் சரி நம்மளால முடியும் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள இந்த காலகட்டத்தில் அதிகமாவே வரும் மூன்றாம் பாவகத்தை அதிபதியும் தொழில் ஸ்தானத்து அதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் ஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சிருக்கார் எட்டாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருக்கும் காரணத்தினால மூன்றாம் இடம் எட்டாம் இட தொடர்பு வரும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள் ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள் விஷயங்கள் இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா எச்சரிக்கையா நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முன்பின் தெரியாத யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கறது நீங்க முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறதோ கையெழுத்து போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதுல சில சிக்கல்கள் உண்டாகலாம் அதே மாதிரி இடம் பூமி மனை ஏதாவது வாங்குறீங்கனாலுமே பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க ஏதாவது டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் இருக்காங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து கொடுத்தீங்கன்னா அது முழுசா உங்க தலையில தான் வந்து சேரும் அதனால நீங்க தான் சிக்கல்களில் மாட்டிப்பீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க நீங்க யாருக்கு பணம் வாங்கி கொடுக்கறீங்களோ அவங்க தப்பிச்சிடலாம் அவங்களுக்காக நீங்க அந்த சுமைய சுமக்க வேண்டி இருக்கலாம் அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயத்துலயும் கவனம் கூடுதல் கவனம் தேவைப்படும் பத்திரப்பதிவு செய்யும் போதும் டாக்குமெண்ட் இருக்கா அதில் ஏதாவது வில்லங்கம் பிரச்சனை தொந்தரவு அஷ்டம காரகனானு மறைஞ்சு இருக்கார் அதுவும் நீச்சமாய் உட்கார்ந்திருக்கார் லாபாதிபதியும் தான் உங்க ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால கூடவே ராகவும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால அதே மாதிரி மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டில் இருக்கும் காரணத்தினால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கையெழுத்து எழுத்து சார்ந்த விஷயங்கள்ல புதிய ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானமான அந்த ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தால ஐந்தாம் இடம் பலமா இருக்கு குழந்தைகளுடைய நலன்கள் சிறப்பா இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும் குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும் காதல்ல வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் ஏன்னா ஏற்கனவே காதல் காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினாலையும் இந்த ஐந்தாம் வலுபெறும் வலுப்பெறும் காரணத்தினால குரு பகவான் பார்வை பெற்று வலுபெறும் காரணத்தினால காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கை கூடி வரும் காதலர்கள் இதுவரைக்கும் பிரிஞ்சிருக்கீங்கனாலும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு குழந்தைகளும் தாய் தந்தையரும் பிரிஞ்சிருக்கீங்கனா கூட இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட சேர்ந்து வாழக்கூடிய ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் குழந்தைகளால் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகவே இருக்கும் ஏன்னா ஏற்கனவே குழந்தை ஸ்தானாதிபதியுமான அந்த குரு பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினாலே குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா சாதகமாகவே இருக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் தொந்தரவுகள் இருந்தது பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்லையோ அங்காளி பங்காளி இது இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் அங்காளி பங்காளி வகையில் இருந்த பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் இருக்கும் பாக பிரிவினை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகம் அமையும் பஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று பணிபுரியணும் இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா சாதகமான அமைப்பு உண்டாகும் நீங்கள் நினைச்ச இடத்துக்கு வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையோ வேலை செய்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையோ பிரமாதமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் வேலை காரணமாவோ தொழில் காரணமாவோ பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும் வேலை சார்ந்த பயணங்கள் வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ உங்க வேலைக்காக நீங்க பயணம் ஏன்னா இந்த பங்குனி பதிமூன்றாம் தேதி அதாவது ஆறாம் தேதி அந்த புதன் பகவான் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் இஷ்டமாதிபதியோட குரு பகவான் லாபாதிபதி இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் சுக்கரனும் உச்ச பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்துல அதுவும் அஷ்டம ஸ்தானத்துல சுக்கரன் உச்சமடைஞ்சு குருவனுடைய வீட்டுல பலமா இருக்கும் இந்த காலகட்டத்துல திடீர் ஒப்பந்தங்கள் சிலருக்கு கிடைக்கும் கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய ஒப்பந்தம் கிடைக்கும் மியூசிக் இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் நல்ல வளர்ச்சி இருக்கும் பத்திரிகை ஊடகம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உங்க பெயர் வெளிப்படும் அதே மாதிரி உங்க பெயர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும் திடீர் யோகம் கிடைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும்

இந்த மாதம் சிறப்பு அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா இரண்டாம் பாவகமான தனக்குடும்ப வாக்குஸ்தான விநாயக பெருமான் வழிபாடு அல்லது வழிபாடு செய்யறது மூலமாகவும் ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால ராகுவுக்கு அதி தேவதையான அம்மன் வழிபாடு குறிப்பா செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல நேரத்துல நேரத்தில் அம்மன் வழிபாடு செய்யறதுனாலும் காலி இது மாதிரியான உக்ர தெய்வங்கள் பெண் தெய்வ வழிபாடு செய்யறது மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்